கறி நல்ல பிரட்டல் கறியாக வந்துடுது.
ஆனால் இதுக்கு இன்னொரு விஷயம் ஒன்று, முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. என்னம்மா அது? நீங்களே சொல்லிக் கொடுங்க.
சீனி போடணும், கொஞ்சம் சீனி போட்டு விடுவோம்.
சீனி போட்டா சும்மா அந்த மாதிரி தான் இருக்கு. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு மட்டும் அருமையான ஒரு சமையல் காண என்ன.
ம்.
இன்றைக்கு வந்து சிங்கள முறைப்படி அம்மா வந்து எங்களுக்கு அம்பர்லா கறி வச்சு தர போகிறா. நான் ஏற்கனவே அம்பர்லா கறி சாப்பிட்ருக்கிறேன். கூடுதலாக வந்து எங்கட பக்கம் வந்து அம்பர்லா கறி வைக்கிற குறைவு. வவுனியா தாண்டினா அங்கார ஒற்றே அம்பர்லா கறி தான். எந்த சாப்பாடு கடைக்கு போனாலும் மற்றம்மா வச்சிருப்போம் அம்பர்லா கறி.
ம். ஓ.
அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம். இந்த காணொலி வந்து ஒரு இயற்கையோடு தான் இருக்கும். எங்களோட தோட்டத்தில் இருக்கிற சில மரக்கறிகளை பிடுங்கி தான் நாங்கள் இந்த அம்பர்லா கறி வச்சு காட்ட போகிறோம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னம்மா இன்றைய வெங்காய தோட்டத்துக்கு வந்து நிற்கிறீங்க?
நாங்கள் தம்பி இந்த அம்பர்லாம் கறி காய்ச்சறதுக்காக எங்களோட தோட்டத்தில் இருக்கிற வெங்காயம் வெங்காயத்தையும் பிடுங்கி மிளகாய் கண்ணில் இருக்கிற மிளகாயம் பிடுங்கி காய்ச்ச போகிறோம்.
அப்போ இன்றைய தோட்டத்திலேயே உடனே பிடுங்க போகிறீங்க.
உடனே பிடுங்க போகிறோம்.
அதான் அந்த வெங்காய தோட்டத்துக்கு நிற்கிறீங்களே.
அதுதானே தம்பி, நாங்கள் நட்ட வெங்காயத்தை நாங்களே பிடுங்கி கறி காய்ச்சுவோம்.
ஆனால் ஓரளவுக்கு விழுந்துட்டு வெங்காயம்.
இது தம்பி நாற்பத்தி ரெண்டு நாள்,
எத்தனை நாள்லையம்மா பிடுங்கணும் இது?
ஐம்பத்தஞ்சு நாள்ல பிடுங்கலாம். இது இந்த பிள்ளைய நாள் கிடக்குது. நாங்கள் ஓ ம் எங்களோட வெங்காயத்தில் பிடுங்கி போடுவோம் பண்ணிட்டு பார்த்து பார்த்து பிடுங்க தம்பி.
இன்றைய கரைக்கு தேவையாண்டபடியாக அவசரத்துக்கு ஓடியந்து இங்கே இதில் விழுந்துருக்கம்மா நல்ல வெங்காயம் இங்கே இருக்கு.
போங்க.
ம் இதை பிடுங்க. அப்போ நீ கடைக்கு போக தேவையில்லையம்மா வெங்காயம் வாங்குறதுக்கு.
ஓ என் கடைக்கு போக தேவையில்லை. எங்களோட வெங்காயத்தை நாங்கள் கிண்டி காய வச்சு எல்லாம் புடி கட்டி வச்சோம்னா எங்களுக்கு காணும்.
அப்படியே போய் பச்சை மிளகாயம் பிடுங்க வேணாம்மா.
சரி சரி, நாங்கள் வச்சோம்.
நல்ல பச்சை பசையிலண்டு இருக்கு தடல். இதிலே நல்லா வர வரக்கலாம்.
ஓ இதில் நல்ல வர நேற்று வரத்து நான்.
இந்தியாவில் வந்து அப்பா விடியா கிண்டி பார்த்துருக்கிறார். ஆனால் இது நல்ல பெரிய வெங்காயமாக இருக்கு நம்ம.
ஓ எப்படி இருக்கு வெங்காயம் மட்டும் கண்டிப்பாக பார்த்துருங்க.
ம் நம்ம நாங்கள் முன்னுக்கு பிடிக்கிறபடியா கொஞ்சம் சின்னன்.
ம் இது பெரிய வெங்காயம் அதை விடுங்க.
ம்
ம் ரெண்டு மூணு பூவும் கிடக்குது இதில்.
இதுதான் வந்து வெங்காய பூ. இதுல இருந்தான் விதை எடுக்கிற பிறகு இந்த பூக்குற வெங்காயம் வந்து என்ன வெங்காயம் அம்மா?
அது வேதாள வெங்காயம்,
வேதாள வெங்காயம் என்ன? மற்றது சின்ன வெங்காயம்.
மற்றது சின்ன வெங்காயம்.
கிட்ட ஒன்று ரெண்டு பூ இருக்குது.
ம் கிடைக்கிடங்க களைப்பட்டு
ம் அப்படியே இந்தியாவில் வந்து சோளன் போட்டிருக்கு.
என்ன தம்பி இந்த சோழன் புழு அடிக்குது தம்பி.
மருந்து அடிக்கணும்.
ஓ படப்புழுவோ
கொஞ்சம் தான் போட்டிருக்கு, நல்லா நிற்கிது. ஏற்கனவே இருக்க மாடு அடிக்காது, அதோட வந்துட்டு இந்தியாவில் வந்து ரெண்டு மாட்டு கன்று நிற்கிது.
அவியல் எல்லாம் மிளகா கண்ணெல்லாம் செஞ்சு
அதோட பாருங்க எப்படி கலராக இருக்கணும், பார்க்க ஆசையாக இருக்குது. கொஞ்சம் நோய் வந்தாலும் ஆனால் நிறைய காய்ச்சிருக்கு பாருங்க எப்படி இருக்குண்டு. அதை விட ரெண்டு மூணு நாளாக இப்போ இன்றைக்கு தான் நல்ல வெயில் அடிக்குது. சின்ன கண்டனாலும் நிறைய காய் இருக்குது.
பழம் கிடக்கு தண்டம்
அதை விட இது வந்து ஏன் புல்லுக்கு நிற்கண்டு பார்த்தீங்கன்னா, செருக்கி விட்டால் மயில் கொண்டு போயிடும் முழு பழத்தையும். மயில்கள் காணாதபடியாக தானே அது புல்லுக்கு நிற்கிது.
ஒளிச்சு வச்சிருக்கிறோம்.
ஆக்களை இப்போ அவுட்டு விட்டோன்னா ஓடி நம்ம தாயிட்ட பால் குடிக்கிறது.
போங்க போங்க வட்டிக்கு போங்க.
அம்பர்லங்காய் கறிக்கு தேவையான
பச்சை மிளகாய்
பச்சை மிளகாயம் வெங்காயம் அம்மா பிடுங்கி எடுத்துட்டு, அதோட பாருங்க அம்மாவோட சின்ன வாழைக்குழி உண்டு.
அதான் யானை வாழை.
யானை வாழை என்னம்மா எப்படி பாருங்க, அம்மா அம்மாவோட பதிஞ்சு தான் நிற்கிது. சின்ன ஒரு மரம். அப்போ நாங்கள் எப்படி அம்பர்லா கறி வைக்கிறோண்டு பார்ப்போம் வேணாம்மா.
சரி சரி.
இதோட வந்து இஞ்சியும் வேணும் வேணாம்மா.
ஓ நாங்கள் இப்போ இதுக்குள்ள இஞ்சி கிழங்கு எடுப்போம். இதுக்கு இப்படி
அதோட அம்மா இஞ்சி எல்லாம் போட்டு நட்டு வச்சிருக்கிற பேக்கெட்டில்.
நாங்கள் எங்களுக்கு தேவையானதெல்லாம் நட்டு நட்டு தான் வச்சிருக்கிறோம்.
ம் சின்ன துண்டு காணும் என்ன?
சரி காணும் உங்களுக்கு. ம் ஓ ஓ காணும் காணும் இந்த உங்களுக்கு காணும்.
அது நல்ல இஞ்சி சின்ன துண்டே காணும். அதோட பாருங்க அம்மா அப்படி பேக்கெட்டில் போட்டு நட்டு வச்சிருக்கிறான்.
மஞ்சள் போகணுமோ இஞ்சி போகணுமோ எல்லாம் நட்டு வச்சிருக்கோம்.
எல்லாம் வெங்கட எங்கட தேவைக்கு.
நாங்கள் இன்றைக்கு அம்பர்லங்காய் கறி வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன எடுத்துருக்கிறோம் பாருங்க. அம்பர்லங்காய் எடுத்துருக்கிறோம், வெந்தயம், கடுகு, பெருஞ்சீரகம், மஞ்சள் தூள், உப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பமிலை, உள்ளி, இஞ்சி, தேங்காய் பால்.
ஏனம்மா ரெண்டு சட்டியில் தேங்காய் பால் இருக்கு?
அது தம்பி முதல் பாலை புறம்பா எடுத்து வச்சுட்டு அது கொஞ்சம் அவிஞ்ச அப்புறம் தான் அது விடணும்.
ம்
மற்ற ரெண்டாம் மூணாம் பாலே அவிய விடுவோம்.
அந்த வெங்காயத்தை கை விடுற மாதிரி இல்லைண்ணே.
ஆசையாக இருக்கா தான் கையில் வச்சிருக்கிறது வெங்காயம்.
வெங்காயம் சொல்ல மறந்து போனீங்க.
அது கையில் வச்சிருக்கிறோம் தானே, பார்த்தா தெரியும் தானே.
ம் அப்போ நாங்கள் இவ்வளோ பொருட்களையும் வச்சு கொண்டு தான் இன்றைக்கு ஒரு தட்டமான ஒரு அம்பர்லா கறி வைக்க போகிறோம்.
அது தரமான அம்பர்லங்காய் கறி வைக்க போகிறோம். நாங்கள் இப்போ அம்பர்லங்காயை கழுவி எடுப்போம். கழுவி எடுத்து சீப்ப போகணும் தோல்.
நிறைய கிடக்க போகிறோம்.
ஓ நிறைய கிடக்கு தம்பி, நிறைய காய்ச்சி பண்ணலாம்.
அம்பர்லா கறி வைக்காமலே சும்மா சாப்பிடலாம்.
ஓ சும்மா சாப்பிடலாம். உப்பு தூள் பிரடி சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
இந்த அம்பர்லாங்க வந்து என்ன வருத்தத்துக்கு அம்மா நல்லா இருக்கும்?
இது நீரிழிவு நோய்க்காரர் இதை தான் விரும்பி சாப்பிடணும். ம் கழுவி எடுத்த அம்பர்லங்காயை நாங்கள் இப்போ சீவுவோம். சீவி போட்டு புற வெட்டி போட்டு எண்ணூறுரூவா கழுவுவோம். இது கொஞ்சம் பால் தன்மை.
ம் அதை விட அம்பர்லங்காய் தனியாக தான் கறி வைக்கணும் இல்லை.
ஓ மீன் கறி.
மீனுக்கு எல்லாம் போட்டு ஜப்பான் மீனுக்கெல்லாம் போட்டு வச்சா சும்மா அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓ
இப்படியே எல்லா அம்பர்லங்காயும் சீவி எடுப்போம்.
கணக்குது.
எல்லாம் வந்து எங்கட கறிக்கு அளவா.
ஓ சின்ன சின்ன அம்பர்லங்காய் தானே இது. இது சின்ன காய், மரம் பெருசு, காய் சின்ன.
ம்
அம்பர்லங்காயெல்லாம் சீவி எடுத்த நீங்கள் இருக்கா கழுவுவோம் நாங்கள். இது பால் தன்மையாக இருக்கிறபடியாக கழுவ தான் வேணும். கழுவி போட்டு வட்டும். சரி, நாங்கள் வட்டி எடுப்போம். இது ஓ
கறிக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுப்போம். அம்மா விதையா காண இல்லையம்மா அதுக்குள்ள?
என்னடா இது பாப்பா, இது ஒரு வித்தியாசமான உணவு நடக்குது தம்பி. இது எல்லாம் சேர்ந்து பட்டுப்படுது. இது முத்தல்.
முத்தினா தான் விதா பெறும் என்னம்மா?
ஓ இது முத்தல்.
ம் இப்படியே இவ்வளோ அம்பர்லாங்காயும் வெட்டி எடுப்போம். அப்போ என் இரவு கறி வந்து அம்பர்லாங் கறி தான்.
ஓ ஓ இரவு அம்பர்லங்காய் கறியா? இந்த இரவு கறி புட்டும் அம்பர்லங்காய் கறியும் தான். அது நல்லதானே, சாப்பிட்டுட்டு வேண்டாம். சரி, நாங்கள் அம்பர்லங்காய் எல்லாம் வெட்டி போட்டோம். இனி நாங்கள் அடுப்பை மூடி கறியை காய்ச்சுவோம். அடுப்பு நல்லா எரிக்க தொடங்கிட்டு நாங்கள் இப்போ சட்டியை வைப்போம்.
அம்மா சட்டி நல்லா சூடாயிட்டு போல எண்ணெயை விடுங்க.
அளவான எண்ணெயாக கொடுப்போம்.
ம் சட்டி நல்லா சூடாகட்டும்.
என்ன சூடு குடிக்க
அடுப்பு நல்லா எரியுது.
நல்லா எரிஞ்சாதானே
இன்றைய மழையில் தானே அதான் நல்லா எரியுது.
அப்புறம் காஞ்சி போயிருந்தது.
நல்ல கிளைமேட் உண்டாக்கி. இப்போ சட்டி நல்லா சூடாயிட்டம்மா கடுகை போடுவோம்.
கடுகு கடுகு பொரியது.
ம் அதோட சேர்த்து வெந்தயத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். அடுத்ததாக பெருஞ்சீரகத்தையும் போடுவோம். என்னம்மா பச்சை கலர்ல இருக்கு பெருஞ்சீரகம்?
இதுதான் இப்போ வாங்கின பெருஞ்சிருவோம் புதுசு
புது பெருஞ்சீரமா.
புது பெருஞ்சீரகம்.
அம்மா புதுசு பேரை வச்சு விட்டா.
சரி, அதோட வட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போடுவோம்.
என்னம்மா வீடியோ எடுக்கலாம் கிடக்கு அப்படி நெருப்பெரியுது.
நெருப்பெருக்கி தான் எல்லாம் வதங்கிட்டு தம்பி. இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கிட்டு அதோட அம்பலங்காயம் கொட்டி வத வதங்க விடுவோம்.
அம்பர்லாங்க போட்டோன்னா சட்டி நிறைஞ்சிட்டுது.
அது கணக்கான சட்டி தானே.
அதோட கொஞ்சம் மஞ்சள் தூளும் சேர்ப்போம். இதோட நாங்கள் இடிச்சு வச்சுக்கிற இஞ்சியையும் புளியையும் போடுவோம்.
இன்றைக்கு அம்மா சொன்னோம் எனக்கு சிங்கள முறைப்படி இன்றைக்கு அம்பர்லா கறி வச்சு தரேன்.
அம்மாக்கு யாரோ வச்சு கொடுத்ததா தம்பி? எனக்கு அப்பா சொன்னவர் யாரோ வந்து
ஓ அதுக்கு சிங்களம் அதெல்லாம் கொடுப்போம்.
ஓ அது இப்போ இல்லை, அது ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு ஏழு வருஷம் பெரும் என்னம்மா.
ஓ
இடமேந்து வந்து ஸ்டார்ட்ல இருந்து
ஓ எங்களுக்கு வைக்க தெரியாது, அவரே வந்து வச்சு தந்தவர்.
ஓ வந்து அவரே அம்பளங்காய் கொண்டு வந்து கொண்டு வந்து
சும்மா அந்த மாதிரி தான் இருந்தது.
இன்னொரு வாசம் வருது.
இதை நாங்கள் இப்போ அவிய விடுவோம். இந்த ரெண்டாம் மூன்றாம் பால் பிழிஞ்சு வச்சுக்கிறோம் புறம்பா, அதை விட்டு அவிய விடுவோம்.
இப்பதான் தெரியுதே நம்ம ரெண்டாம் பால் மூன்றாம் பால்ன்னு சொல்றாண்டு.
பாருங்க கறி என்ன மாதிரி இருக்குன்றது. இதோட அளவான உப்பை போடுவோம். அதோட தூளும் போடுவோம், மிளகாத்தூள். சரி, நாங்கள் எல்லாம் சேர்த்து கலந்து விடுவோம். நல்லா ஓ நல்லா மூடி விட்டால் நல்லா அவிஞ்சிடும்.
கலந்து போட்டு மூடி போட்டு அடுத்த ஆட்டம் அடுப்பெரிக்கணும்.
ஓ அடுப்பு எரிச்சு விட்டால் சரி. சரி, இப்போ நாங்கள் மூடி விடுவோம்.
அங்கே அம்மா கறி வச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் இங்கே ஏன் வந்த நாங்களா முக்கியமான இல்லை அந்த பிரியாணி இல்லைன்னு சொல்கிறேனே.
கருவாயில அது கருவாயிலே காய வச்சாதான் பிரியாணி இல்லை.
ம் ரெண்டாயிரம் இந்த மரத்துலேருந்து தான் நான் பிடுங்கி எடுக்கிறது.
ம்
இதுதான் அந்த கருவா மரம்.
அதை விட இங்க பாருங்க கீழே எவ்வளவு வெள்ளாயிரம் வளர்ந்துருக்குன்னு தம்பி.
ம் பெரிய பெரிய இல்லை.
இஞ்சி ம் இப்படியே நிறைய இடமா வளர்ந்துருக்கேன். இங்கோ
அப்போ நாங்கள்
பிடுங்கி எடுப்போம்.
பிடுங்கி எடுப்போம். அதோட பாருங்க, இதுதான் வந்து அந்த அம்பர்லாங்க மரம், சின்ன மரம்.
அம்பர்லா ஆமா
நாங்கள் பிடுங்கினது வேற. ஆனால் இதுலேயும் பெரிய பெரிய காய் இருக்கு.
தம்பி, அதை விட அந்த மரத்துலயே காய்ச்சிருக்கு நிறைய அம்பர்லாங்காய்.
ம் இங்கே பாருங்க எப்படி கீழே காய்ச்சிருக்குண்டு.
குரங்கு வந்தாரோ ஒரு நாளையோட சரி.
நாங்களும் நினைச்சா இதில் அம்பர்லாங்க இல்லையண்டல, பக்கத்து வீட்டில் எப்படி கொண்டு வந்தது.
குரங்கு குரங்கு சாப்பிட்டுருக்குன்னு தான் நினைச்சது.
இதுதான் அம்பர்லா மரம் பூ. அப்போ நாங்கள் அப்படியே கருவாயிலேயே பிடுங்கி எடுப்போம்.
ம் எங்களுக்கு கணக்க தேவையில்லை தானே, இது காணும்.
ம் அங்கே காணும். அப்போ நேரத்துக்கு கொண்டு அம்மாட்ட கொடுத்தா தான் அம்மா நேரத்துக்கு போடுவா.
ம் ஆனா நிறைய கண்டு நிக்குது கீழே.
கருவா கண்டு நிற்கிது. யாரும் வேணுமாண்டா நேராக வாங்கோ, எல்லாரும் தொடர்பு கொள்ளுங்க எங்களோட.
ம் தொடர்பு ஓ
கருவா கண்டு வேணுமாண்டா.
மாரி காலத்துக்கு வைக்கலாம்.
ம்
சரி, நாங்கள் இடத்துல வந்து பார்ப்போம் கறி என்ன மாதிரி இருக்குண்டு. இது நல்லா குடிச்சு அவிஞ்சு கொண்டு இருக்கு. தம்பி, எப்படி எப்படி இருக்கண்டு?
அப்பா நல்ல வாசம் பெறுது.
சரி, நல்லா அவிஞ்சிட்டு
அப்போ மூடி விடுவோம்.
மூடி விடுவோம்.
அடுப்பும் அதுக்கேற்ற மாதிரி தான் எரிஞ்சு கொடுக்குது.
ஓ சரி, நாங்கள் இடத்துக்கு வந்து பார்ப்போம். வத்திட்டு இருக்குது.
அம்மா நீங்கள் கறியை மூடி மூடி துறக்க நல்ல வாசமாக இருக்கு.
இது ரெண்டாம் மூணாம் பால் அமைஞ்சது. முதல் பால் விடுவோம் தம்பி. இது உப்பு காணும் கொண்டு பார்ப்போம். காணும் தம்பி.
அப்போ அதோட அடுத்தது வந்து கருவாயில்.
கருவேப்பமிலையும் கருவாயிலையும் இருக்குது போடுவோம். கருவேப்பமிலையும் கருவாயிலையும்
அம்மா இப்போ தான் போய் பார்த்தேன் அம்பர்லாங்காய் மரத்தில் நல்ல காய்டா கம்பர்லாங்காயில்
எங்கே வருது? ஆ ஓ அதில் நான் பிடிங்க வந்து மீன் கறிக்கு போட்டுனான்.
சின்ன மரம். அப்போ நீங்கள் சொல்லவே இல்லையே. நான் உண்டாக்கி அங்கேயில வாங்கி கொண்டு வந்தேன். நான் பிரேக்கு
அதில் கொஞ்சம் தானே இருந்தது. நான் பெரிய வாயா வாங்குவோம் தான் பார்த்தேன்.
பெரிய காயம் இருக்கு, முத்திட்டுது.
குரங்கு பிள்ளைகள் இருந்தா சரி.
ரொம்ப காண இல்லை.
ம்
சரி, கருவாயிலோடு சேர்த்து கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ளுவோம். சரி, நாங்களும் கிண்டி விடுவோம் எல்லாம் சேர்ந்து அவியல். சரி, இங்கே மூடி விடுவோம் கொஞ்சம் நல்லா பத்த.
கறி பற்றினா சாப்பிடலாம்.
ஓ சரி, எனக்கு திறந்து பார்ப்போம் கறி என்ன மாதிரி இருக்குது வந்து.
துறக்க துறக்க வாசம் பண்ணா என்ன விடுதில்லை.
வாசம் தான். சரி தம்பி, நல்லா அமைஞ்சு வத்தி கொண்டு வந்துடுது. நல்ல கறி, நல்ல பிரட்டல் கறியாக வந்துடுது.
ஆனால் இதுக்கு இன்னொரு விஷயம் ஒன்று, முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. என்னம்மா அது? நீங்களே சொல்லிக் கொடுங்க.
சீனி போடணும், கொஞ்சம் சீனி போட்டு விடுவோம்.
சீனி போட்டா சும்மா அந்த மாதிரி தான் இருக்கு. கணக்க போடதில் ஒரு ஒரு கரண்டி ஒன்றரை கரண்டி.
கணக்க போட தேவையில்லை, ஒரு கரண்டி சீனி போட்டால் காணும்.
பார்த்தீங்களா, எனக்கு அந்த அப்பா வச்ச கறி போய் ஞாபகம் இருக்கு எனக்கு.
உரைப்பு உப்பு இனிப்பு உரைப்பு உப்பு எல்லாம் சேர்ந்து
எல்லாம் சேரேக்க அதை விட எங்களோட பொழுதுபட்டு கொண்டு வந்துட்டுது.
சாப்பிடணும். எப்படி இருக்கணும் எல்லாம் சேர்ந்து நல்ல டேஸ்டாக இருக்கு தம்பி.
அங்கே பாருங்க நிலவு வருது.
இரவு சாப்பாடு சரி இறக்கிடுவோம்.
அப்போ இப்படியே இறக்குவோம் கறியை. அம்மா சுட்டு போடும்.
தேசி புளி கொஞ்சம் போடுவோம் தம்பி. இதுக்கு அம்பர்லங்காயம் புளி தானே, விதை இருக்கும்,
நல்லா இன்னும் அப்புறம் வந்து வந்துட்டு கறி.
நல்ல வாசம் உனக்கு.
ம் அப்போ சாப்பிடுவோம்.
சரி சாப்பிடலாம்.
இப்படியே நாங்கள் பச்சை அரிசி சோறோட இன்றைக்கு சாப்பிட போகிறோம். அப்போ சாப்பிட்டு வா மாமா, நீங்கள் போய் மாட்டை அடையுங்க, மாடு வந்துட்டுது.
சரி நான் போய் இந்த வேலையை பார்க்கணும்.
ஏன்னா அம்மா கறி வச்சு தந்துட்டா தானே நீ அம்மா.
சரி அம்மா தேவையில்லை தானே. சரி சரி,
இல்ல, மாடு அடைக்கணும் கட்டாயம். அப்புறம் அது வேற ஆட்கள்ட்ட பயிர் கொடிகளை சாப்பிட்டுரும்.
ஓ அப்போ நாங்கள் இனி சாப்பிட்டு பார்ப்போம்.
அதான் தம்பி முக்கியம், மாடடிக்கிற வேலை தான்.
பொழுது வர்றபடியாக வானம் எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்ல ஒரு கலர்ல காட்சி அளிக்குது.
சிவந்து போயிருக்கு.
இப்போ அம்மா வந்து எங்களுக்கு அம்பர்லாம் கறி வச்சு தந்துட்டா. அம்மா தான் இல்லை சாப்பிடக்க, பரவாயில்லை சாப்பிட்டு பார்ப்போம். ஏன்னா அம்மா மாரடைக்க போயிட்டா. பச்சை அரிசி சோறோட சாப்பிடுவோம். ஏன்னா எங்களை பொழுதுபாட்டு கொண்டு வருது.
ம் இரண்டு கொண்டு வருது.
அந்த மாதிரி தான் இருக்கு அம்பர்லாம் கறி. நினைச்சு கூட பார்க்கல நான் இப்படி இருக்க மாட்டேன். அம்பர்லாங்க மரத்துக்கு மருந்தோ பசலையோ எதுவும் தேவையில்லை.
எதுக்கும் தேவையில்லை, தானாயே வளரும்.
தானாக மரத்தை வச்சு தண்ணி ஊற்றினா சரி, தண்ணி ஊற்றினா சரி.
ம்
அம்பர்லாங்காயிலேயே வந்து ரெண்டு விதமான மரம் இருக்குது. ஒன்று வந்து கட்டை மரம், ஒன்று வந்து உயர மரம். நான் உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருக்கிறேன். எங்கட வீட்டை நிற்கிறது வந்து கட்டை மரம். நான் இன்றைய பிடிங்கொண்டு வந்தது உயர மரத்தில் ஏறி தான் பிடிங்கொண்டு வந்தேன் நான் இன்றைக்கு.
ஆ ஓ எங்கட மரம் வச்சு இப்போ ஒரு நாலஞ்சு வருஷம் வரும்.
ம் அதை விட அம்பர்லாம் கறி தான் வச்சு சாப்பிடணும் இல்லை, தனியாகவே சாப்பிடலாம் அம்பர்லாங்க.
அப்படியே நிற்கிது.
கூடுதலாக அப்படி தான் சாப்பிட்றது.
சுகர் ரத்தக்காரருக்கெல்லாம் நல்லா மட்டும் தேடி தேடி பிடிங்கி சாப்பிடுவீனா.
ம் அதை விட என்ன சொல்லுங்க அப்போ, இந்த வவுனியா தாண்டினா அங்கார முழு கடையிலேயும் அம்பர்லாம் கறி தான்
ம்.
கூடுதலாக சிங்களாக்கள் கூடுதலாக விரும்பி சாப்பிட்றது.
உப்பும் தூளும் வட்டி போட்டு சாப்பிடணும், என்ன நல்ல சும்மா டேஸ்டா இருக்கும்.
ம் அதை விட என்ன சொல்லுங்க அப்போ, இந்த முஸ்லீம் கடைகளுக்கு போனாலும் அம்பர்லாம் கறி இருக்கு.
ம். இப்போ அந்த நிகழ்வுகள் அங்கேயே வந்துட்டு அம்பர்லங்காய் கறி ஒரு கறியா
ம் கருவா இலையெல்லாம் போட்டாலோ சும்மா தட்டமாக தான் இருக்கு. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டு இருக்கணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சுவையாக இருக்கு அம்பர்லாங்கறி. நீங்களும் அம்பர்லாங்கா கிடைச்சா கண்டிப்பாக கறி வச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்காண்டு சொல்லுங்க எப்படி இருக்காண்டு.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க கமெண்ட்ஸில்.
அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன.
ஓ.
அதை விட எங்களை பொழுதுபட்டு கொண்டு வருது.
ம்.
அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம்.
பாய் பாய்.
பாய்.